பொன்னாவல் கெடப் பொழியும் புகழோ ரின்னார் இனிய ரெனவெண்ணுவரோ துன்னார் கிளை வேரறவே தொடுவேல் மன்னா பொதுவாய் மழையும் பெய்யுமே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வமும் நன்றாக இருக்க. சர்வமும்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மட்டும் கிடையாது. இப்போ நாம் உலகம் வந்து யாருக்கு, மனிதனுக்காக மட்டுமா? இல்லை. உலகம் வந்து எதுக்குன்னா, நம்ம புழு, பூச்சி, அனிமல்ஸு, சரிங்களா, பறவைகள், நீர்வாழ் விலங்குகள், அதே மாதிரி நம்ம எல்லாருக்காகவுமே உலகம், சரிங்களா. தேவதைகள், அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகம் வந்து மனிதனுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கணும். செடி, கொடி, தாவரம், நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஈகோ சிஸ்டமில் இணைஞ்சிருக்கோம், சரிங்களா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் அழிஞ்சு போச்சு. அந்த மரம் வந்து கடைசி மரமாக இருந்துச்சு, அது அழிஞ்சு போச்சு. அது அழிஞ்சு போனோடனே அதில் இருக்க ஒரு வகையான ஒரு பறவை வந்து பறவை இனம் அழிஞ்சு போச்சு மெதுவாக. அந்த பறவை இனம் அழிந்த தொட்டு என்ன ஆச்சு, இந்த வயல்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி வந்து தொந்தரவு பண்ணி அந்த வயல் கெட்டு போச்சு, சரிங்களா. அந்த வயலில் வளர்ற அந்த தானியத்தை சாப்பிடாம ஜனங்களுக்கு நோய் வந்து ஜனங்க இறந்து போயிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு சைக்கிள். அந்த கிராமமே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட அந்த இனம் அழிந்த தொட்டு கடைசியில் எங்கே வந்து முடிஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா, மனிதனோட அந்த கிராமமே இல்லாமல், அந்த இனத்தவரே இல்லாமல் அழிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டம்ல நம்ம இருக்கோம். அப்போ வந்து நாம் மனுஷனாங்க நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு மட்டும் நிறைய காசு வரணும், சரிங்களா, நாம் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கணும், நாம் நாம் நாம்பன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் குரூப், இல்லை வந்து நம்ம சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இப்படிலாம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்னென்னா, நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவெல்லாம் நல்லா இருக்கக்கூடாதுங்க அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நினைப்பு என்ன ஆகிடும் கடைசியில், அப்படி அப்படியே அப்படியே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் தானே, ஒன்றும் தப்பு கிடையாது, அவன் எப்படியாவது போயிட்டு போகிறான் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏதாவது நடந்து அடுத்து நாம தானே. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு ஏதாவது துன்பம் வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு நம்மளால் உதவி பண்ணலாம். அப்படி உதவி பண்ண முடியலையா, அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்கு உபத்திரவம் பண்ணாமல் இருந்தாலே போதும். இதுதான் வந்து இந்த பாட்டோட அர்த்தம். சர்வமும் நன்றாக இருக்கு அப்படின்னா, இறைவா நான் மட்டும் கிடையாது இந்த உலகத்துல, பறவை, மரம், செடி, கொடி, அனிமல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாத்தையுமே ஆசீர்வதிங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா இவன் மனுஷன், இவனுக்கு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெய்யறது கிடையாது. என்ன பண்ணு, பொதுவாக உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் மழை பொழியுது இல்லைங்களா. அந்த மாதிரி சர்வமும் நன்றாயிருக்க முருகனுடைய அருள் எல்லார் மேலேயும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் பெய்து கொண்டே இருக்கும். அதுக்கான பிரார்த்தனை தான் இது. இதை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே, அதாவது சர்வம் நல்லா இருக்குன்ற பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் புகழ் ஜாஸ்தியாகும். உங்களை சுற்றி இருக்க எதிரிகள் உங்களை விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா உங்களோட நட்புறவாயிடுவாங்க. உங்கள் மேலே பொறாமை கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பொறாமை தணிஞ்சு இவங்களுக்கு போய் நம்ம இப்படி நினச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ப்ரேயர். இதை நீங்கள் தினமும் சொல்லலாம். மிக்க நன்றி.